நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரையில் உள்ள பசுமைமாரா வனப்பகுதியில் பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ளது. இந்த சரணாலயம் பறவைகளின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் செப்டம்பர் முதல் மார்ச் மாதம் வரை Russia, Iran, Iraq, Ilangai, Siberia, Australia உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து அங்கு நிலவும் கடும் குளிரை போக்க இங்கு 247 வகையான பறவைகள் வந்து செல்வது வழக்கம். தற்போது மழை பெய்து நீர்நிலைகள் நிரம்பி பறவைகள் வருவதற்கான சூழல் நிலவி வருகிறது. இதனால் ஆர்டிக் பிரதேசத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கான ஆலா பறவைகள் வந்து குவிந்துள்ளது. ரஷ்யாவில் இருந்து கூளைக்கடா, இலங்கையில் இருந்து பூநாரை, சைபீரியாவிலிருந்து உள்ளான், பட்டாணி உள்ளான், கொசு உள்ளான், அண்டார்டிகாவில் இருந்து வந்துள்ள கடற்காகம் உள்ளிட்ட வெளிநாட்டு பறவைகள் லட்சக்கணக்கில் வந்து குவிந்துள்ளது. பறவைகள் சரணாலயத்தில் கூட்டம் கூட்டமாக அமைந்துள்ள பறவைகளை பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக அமைந்துள்ளது. இந்த பறவைகளை இரட்டை தீவு, கோவை தீவு, நெடுந்தீவு உள்ளிட்ட பகுதிகளில் காலை மற்றும் மாலை வேளைகளில் ரீங்கார சத்தத்துடன் காண முடிகிறது. பறவைகளை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிப்பதற்காக உயர்மட்ட கோபுரங்கள் மற்றும் தொலைநோக்கி உள்ளிட்ட வசதிகளை வனத்துறையினர் செய்துள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கடந்த எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு இந்த ஆண்டு மேட்டூர் அணை முன்கூட்டியே திறக்கப்பட்டு உரிய காலத்தில் தண்ணீர் வந்ததால் 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் குறுவை சாகுபடி செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அறுவடை பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நாகை மாவட்டத்தில் திறக்கப்பட்டுள்ள நேரடி கொள்முதல் நிலையங்களை மாநில உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். அப்போது அவர் நெல் மூட்டைகளின் தரம், அவைகளின் எடை போன்றவற்றை ஆய்வு செய்தார். மேலும் நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்களை உடனடியாக அரவை ஆலைகளுக்கு எடுத்து செல்ல அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள கோயில்பத்து நெல் குடோன்களில் 1 லட்சம் மெட்ரிக் டன் கொள்ளளவு கொண்ட போதிலும் 33,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது எனவும், மேலும் 62,000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகளை அடுக்குவதற்கு போதுமான இடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். நேரடி கொள்முதல் நிலையங்களில் அதிகமாக நெல் மூட்டைகள் வரும் நிலையங்களில் இயந்திரங்களை அதிகமாக ஏற்பாடு செய்து 2000 மூட்டைகள் வரை கொள்முதல் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் ஒரே நேரத்தில் விவசாயிகள் கொண்டு வரும் நெல் மூட்டைகள் கொள்முதல் செய்யப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நெல் மூட்டைகள் தேங்குவதை தடுக்க கூடுதல் லாரிகள் இயக்கி வெளி மாவட்டங்களுக்கு அரவைக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் ரயில் மூலமாக நெல் அரவைக்கு எடுத்து செல்லவும் 7 ரயில் வேகன்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் இந்த ஆண்டு இதுவரை 7.5 மெட்ரிக் லட்சம் டன் குறுவை பருவ நெல் கொள்முதல் செய்யப்பட்டிருப்பதாகவும், நாகை மாவட்டத்தில் கடந்த ஆண்டை விட 3 மடங்கு கூடுதலாக நெல் உற்பத்தி செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் விவசாயிகள் நெல்லினை கொள்முதல் செய்வதற்கு தேவையான சாக்கு, சணல் பை உள்ளிட்ட பொருட்கள் போதுமான அளவு கையிருப்பில் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளுக்கு நேரடி கொள்முதல் நிலையங்கள் மூலமாக கொள்முதல் செய்யப்படும் நெல்லுக்கான தொகை அவர்களின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்படுகிறது. தேசப்பிதா மகாத்மா காந்தி 156வது பிறந்த நாளை முன்னிட்டு நாகப்பட்டினம் நகராட்சி கோட்டை வாசல் உள்ள பூங்காவில் நாகை மகளிர் கல்லூரியை சேர்ந்த தேசிய மாணவர் படை மாணவிகள் 100க்கும் மேற்பட்டோர் தூய்மை பாரத திட்டம் கீழ் பூங்காவில் சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். பிளாஸ்டிக் கப்புகள், நெகிழிப்பைகள் அகற்றியதோடு புல் பூண்டு செடிகளையும் சுத்தம் செய்தனர். பூங்காவிற்கு வரும் பொதுமக்களின் வசதிக்காக பழந்தரும் பல வகை மரக்கன்றுகளை நட்டனர். இதில் நாகை நகராட்சி ஆணையர் லீனா மற்றும் தேசிய மாணவர் படையின் கேப்டன் ஆர் லதா உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
நாகை மாவட்டத்தில் மத்திய அரசின் விதை மானிய திட்டத்தில் தற்போது சம்பா பருவ சாகுபடிக்கு தேவையான விதை நெல் மானிய விலையில் வேளாண் விற்பனை நிலையங்கள் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. இதன் மூலமாக மாவட்டத்தில் நடப்பு பருவத்தில் 1,50,000 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் தற்போது வழங்கப்படும் மானிய விதை நெல் விவசாயிகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்து வருகிறார்கள். சம்பா பருவ பயிர்களுக்கு நாற்றங்கால்கள் தயார் செய்தல் மற்றும் விதை தெளிப்பு பணிகளை விவசாயிகள் மாவட்டத்தில் மேற்கொண்டு வருகிறார்கள். விவசாயிகளுக்கு உரிய காலத்தில் விதை நெல் மானிய விலையில் வழங்கப்படுவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்து வருகிறார்கள். விவசாயத்தில் முக்கியத்துவம் கொடுத்து மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வரும் நிலையில் விதை மானியம் என்பது அவர்களுக்கு உதவியாக இருந்து வருகிறது. விவசாய பயிர்கள் வயல்வெளியில் வளர்வதற்கு தற்போது மானிய விலையில் அந்தந்த பகுதியில் உள்ள வேளாண் விற்பனை நிலையங்கள் மூலமாக விதை விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எனவே அருகிலுள்ள வேளாண் விற்பனை நிலையங்களில் நேரடியாக விவசாயிகள் சென்று மானிய விலையில் விதை நெல் பெற்றுக் கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகள் விதை நெல் பெறும்போது தங்கள் ஆதார் எண் பதிவு செய்யவும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். இந்திய அரசின் புவி அறிவியல் அமைச்சகம் மற்றும் தேசிய கடலோர ஆராய்ச்சி மையம் இணைந்து சர்வதேச கடலோர தூய்மை தினம் நாகை மாவட்டத்தில் நல்ல முறையில் கொண்டாடப்பட்டது. இந்த நிலையில் நாகை மாவட்ட கடற்கரையில் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தின் மாணவ மாணவிகள் கடற்கரை தூய்மை தினத்தினையொட்டி கடற்கரையினை தூய்மை செய்தனர். இந்த தூய்மை பணியின் போது கடற்கரையிலிருந்து பிளாஸ்டிக் குப்பைகள், பாட்டில்கள், மரக்கழிவுகள் என கடற்கரையில் இருந்த குப்பைகளை எடுத்து அப்புறப்படுத்தி தூய்மை பணியினை மேற்கொண்டனர். கடல் பாதுகாப்பு, கடல்வாழ் உயிரினங்களை பாதுகாப்பதன் அவசியம், கடலில் பிளாஸ்டிக் மற்றும் கழிவுகளை கொட்டுவதால் ஏற்படும் இடர்பாடுகள் குறித்தும் எடுத்துரைத்தனர். கடலினை தூய்மையாக பராமரித்து வரும் தலைமுறையினருக்கு சுகாதாரமான கடற்கரையினை பாதுகாத்து அளிப்பது தொடர்பான விழிப்புணர்வு ஏற்படுத்தினார்கள்.